Chennai ஈஞ்சம்பாக்கத்தில் எல்லோரா ஃபைன் அகாடமி சார்பில் நடைபெறும் ஓவிய கண்காட்சியில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கிழக்கு கடற்கரை சாலை ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள தனியார் ரெசார்ட் ஒன்றில் எல்லோரா ஃபைன் அகாடமி சார்பில் ஓவிய கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியை புதுச்சேரி கலாச்சார பிரிவு மண்டல இயக்குநர் ஜே கோபால், மீடியா கல்லூரி இயக்குநர் மதன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த கண்காட்சி ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் பல்வேறு ஓவியங்கள் வரைந்த நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக oil painting, water painting, pencil painting, crayon painting உள்ளிட்ட அனைத்து வகையான பெயிண்டிங்களும் பார்வையாளர்களை கவரும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
இன்றைக்கி வந்து ஜூன் ஒன்றாந்தேதி இந்த சோழமண்டல ஆர்டிஸ்ட் வில்லேஜ் சென்னையில் ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள கேலரியில் எல்லோரா ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமி சார்பில் என்னுடைய மாணவர்கள் வரைஞ்ச ஓவிய படைப்புகள்லாம் வந்து கண்காட்சிக்கு பொதுமக்களுக்காக வைக்கப்பட்டிருக்கு. இந்த கண்காட்சி வந்து ஒன்றாம் தேதி முதல் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை பார்வைக்காக வைக்கப்படும். மக்கள் அனைவரும் வந்து பார்த்தால் அவருக்கான திறமைகளை வெளிப்படுத்த நன்றாக இருக்கும்.
நான் வந்து ட்ரெடிஷ்னலும் வரைஞ்சிருக்கேன், as as well as modern art, semi modern art மாதிரி வரைஞ்சிருக்கேன்.
என்ன மாதிரி பெயிண்டிங்?
என்ன மாதிரி பெயிண்டிங்னு வந்து முரல் பெயிண்டிங், அது வந்து கேரளாவில் ஃபேமஸ். மாடர்ன் ஆர்ட் வந்து பேம்பூ வந்து it's semi இது மாதிரி, பட்டர்ஃப்ளை வந்து ஆப்ஸ்ட்ராக்ட் பெயிண்டிங் மாதிரி பண்ணியிருக்கேன்.
அண்ட் இதை ஆர்ட் பண்ணுறது மூலிமா ஒரு பேஷன் மட்டும் இல்லாமல் ஒரு லைஃப்க்கு ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஆகும், நிறைய பாசிட்டிவிட்டி இன் லைஃப் வருது. Psychologically it helps people a lot.
So last year வந்து நான் ஃபஸ்ட் டைம் நான் வச்சது தான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இப்போது வந்து இங்கே இருக்கிறதுனால எனக்கு நிறையா இடத்துலலாம் வந்து ஆர்ட் கேலரிலலாம் வைக்கிறதுனால ஸோ ஒவ்வொருத்தங்களும் என்னென்ன மாதிரிலாம் பண்ணுறாங்க, வெளி உலகத்தில் என்ன நடக்குது, ஆர்ட்லேயே என்னென்ன மாதிரிலாம் வந்து இருக்குன்ற அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து தெரிஞ்சுது.